இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய வாழ்வில் நாம் செய்கின்ற செயல்கள் மூலமாக கடவுளுக்கு விருப்பமான வாழ்க்கை நாம் வாழ்கிறோமா, அல்லது அவரை விட்டு பிரிந்து அவரது சினத்திற்கு உட்படுகின்ற வாழ்க்கையை வாழ்கிறோமா என்பதை நாம் சீர்தூக்கி பார்த்து கொள்வதற்கு இந்த தவக்காலம் நமக்கு துணை புரியட்டும். இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்தை நோக்கி பாலை நிலத்தின் வழியாக ஆண்டவர் மோசேயின் மூலம் வழிநடத்தி செல்கின்ற பொழுது அவரது கட்டளைகளை மீறி ஆண்டவர் சினம் கொள்ளும் அளவிற்கு தவறான நெறிமுறைகளை மக்கள் கடைபிடிக்கிறார்கள். அதை கண்ட கடவுள் அவர்களை அழித்தொழிக்க முனைகிறார். அந்த மக்களுக்காக மோசே இறைவனிடம் பரிந்து பேசி அவரது சினத்தை தணிக்கிறார். நாமும் இந்த தவக்காலத்தில் நம்முடைய பாவச் செயல்களிலிருந்து விலகி கடவுளுக்கு உகந்த விதத்தில் நம்முடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டு அவர் விரும்பும் மக்களினமாக வாழ முயல்வோம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 31 முதல் 47 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது: என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் களிகூற விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதுமில்லை, அவரது உருவை கண்டதுமில்லை, அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை.
மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே, அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கிறது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும். உங்களிடம் இறையன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன். ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே. அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக் கொள்கிறீர்களே, உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்? தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றித்தான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள் என்றார். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறை மக்களே, மனிதர்கள் தாங்கள் விரும்புகின்ற செயல்கள் தங்கள் விருப்பத்தின்படியே நடைபெறும் பொழுது கடவுள் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். மாறாக தங்களுடைய செயல் திட்டங்கள் நிறைவேறுவதில் தடைகள் ஏற்படுகின்ற பொழுது அவநம்பிக்கை கொண்டு கடவுளை பழித்து பிற தெய்வங்களை நாடிச் செல்கிறார்கள். தான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் கடவுளுக்கு இல்லை. நாம் கடவுளுக்கு உகந்த மக்கள். அவரது திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே இம்மண்ணில் வந்துள்ளோம் என்பதை நிரூபித்தாக வேண்டிய நிலையில் நாம் தான் இருக்கிறோம். தாம் படைத்து பராமரித்து வழிகாட்டுகின்ற மக்களினம் தமக்கு விருப்பமான செயல்களிலிருந்து விலகிச் சென்று பாவ வழிகளில் வீழ்ந்து தனது சினத்திற்கு ஆளாகுபவர்களாக மாறுகின்ற பொழுது அம்மக்களின் தவறுகளுக்காக அவர்களை மன்னித்து கொள்ள அவர்களுக்கு பரிந்து பேசுபவர்களாக மக்களை வழிநடத்துபவர்களை ஆண்டவர் நியமித்துள்ளார். எப்பொழுதெல்லாம் தீமை அதிகமாகி மக்களினம் அழிவை நோக்கி செல்கிறதோ அத்தகைய காலகட்டங்களில் இறைவாக்கினர்கள் மூலமாக நன்னெறிகளை பரப்பி அவர்களை திருந்தி வரச் செய்துள்ளார். இறுதியாக தன்னுடைய ஒரே மகனையே உலகிற்கு அனுப்பி மக்களது பாவங்களுக்கு கழுவாயாக அவரை சிலுவைச் சாவிற்கு கையளித்துள்ளார். இவை அனைத்துமே கடவுள் இந்த உலகின் மீது கொண்டுள்ள அன்பிற்கான சான்றுகள். நாமும் இந்த தவக்காலத்தில் கடவுள் நம்மீது கொண்டுள்ள உண்மையான அன்பை உணர்ந்து கொண்டு அவரது சித்தத்திற்கேற்ற வாழ்க்கை முறையை நாம் அமைத்து கொண்டு வாழ்வோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன்.
ஜெபிப்போம். எங்களை அன்பு செய்து எங்கள் வாழ்விற்கு வழிகாட்டுகின்ற அன்பு இறைவா, எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்கு அடையாளமாக இந்த வாழ்க்கையை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களது தவறான நடவடிக்கைகள் மூலமாக உமது சினத்திற்கு ஆளான தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உம்மை விட்டு பிரிந்து உமக்கு விரோதமான செயல்களை செய்து உம்மை சினம் கொள்ள தூண்டிவிட்ட தருணங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நன்னெறியில் நடந்து உம்முடைய அன்பிற்கு என்றும் பிராமணிக்கமான, உம்முடைய அன்பிற்கு என்றுமே பாத்திரமான மக்களினமாக வாழ்வதற்கு தேவையான வரங்களை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்க்கை பயணத்தை நாங்கள் வழிநடத்தி செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலுமே எங்களுக்கு வெற்றியை கட்டளையிடும். எங்களிடையே நோய்வாய்ப்பட்டுள்ள மக்கள் அனைவரும் தங்கள் நோய்களிலிருந்து முழு விடுதலை பெறுவதற்கான வரங்களை தாரும். எங்களை அழுத்துகின்ற பிரச்சனைகள், எங்களுக்கு உள்ள கடன் சுமைகள், அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் அனைத்தையும் உம்முடைய உடனிருப்பின் துணையோடு வெற்றி கொள்ள எங்களுக்கு வரங்களை தாரும். உம்மையே முழுவதுமாக நம்பி நீரே எங்கள் மீட்புக்கான வழி என்று உம்மிடமே சரணாகதி அடைந்துள்ள எங்களை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய திருவடியின் நிழலில் எங்களை அரவணைத்து கொள்ளும். உம்மை நோக்கி மன்றாடுகின்ற மக்கள் யாவரும் வெறுங்கையோடு திரும்புவதில்லை என்பதை நாங்கள் பலமுறை உணர்ந்திருக்கின்றோம். எங்கள் தீச்செயல்களுக்காக எங்கள் மீது சினங்கொள்ளாமல் எங்கள் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து உம்முடைய அன்பின் மழையில் நாங்கள் நனைய எங்களுக்கு வரம் தாரும். இனிவரும் காலங்களிலாவது உம்முடைய அன்பிற்கு உகந்த மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரங்களை அள்ளி தாரும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.